तो नहीं कि इसलिए बारक हेलो जोती

நாங்க ஏத்துமே கட்சீரக்கு முன்னுக்கு இத செய்யணும்னு சொன்னோம் நீங்க இதை தேர்தல் காலங்களாக இருக்குதால தான் நாங்க இப்படி ஒரு சின்ன ஒரு கூட்டம் சேய்றோம். நீங்க இத நிப்பாட்டாதீங்க. பாதியலவேலாம் இதை செய்வோம்னு சொல்லி நாங்க சொல்லிரனும். நீங்க இதுக்கு அனுமதி கொடுத்து இதை திறந்துக்கிறீங்க. ஆகவே இந்த கூட்டத்தை பாருங்க இது பேங்க் இதுக்கு நீங்க முழுமுлдаக இத நிப்பாட்டி உரிய நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டு கொள்கிறேன். இனவேர் சுஜிதா நான் தாராவரத்துல வசிக்கிறேன். இதுல நாங்க நிரந்தரமா நடந்து போய் இந்த வாகனத்துல போறோம் வாரம் இந்த இடத்துல வந்து பார் சரி வராது பார் வந்து படிக்கிற பிள்ளைகள் இருக்குது குடி இந்த பாருக்கு பின்னால நிறைய குடிமக்கள் இருக்கிறாங்க அவங்களும் இதால பாதிக்கப்படுறாங்க எங்களுக்கு இந்த பார் தேவையே இல்ல இந்த பாரை வந்து வேற எங்கேயும் கொண்டு வைங்க உங்களோட சுயலாபத்துக்காக எங்களோட வந்து வாழ்வாதாரத்தை எங்களோட வாழ்க்கை மக்கள் இதுல கூடுதலா பயணிக்கிறாங்க பெண்கள் பைக்ல போறாங்க வராங்க அவங்களுக்கு டிஸ்டர்ப் நானும் எந்த நேரமும் இதால போறது வர்றது இந்த தேவையில்லை பக்கத்துல இதுல வந்து நிறைய குடியாட்டங்கள் இருக்கிறாங்க பக்கத்துல வந்து இளைஞர் படையணி இருக்குது அதுலயும் மாணவர்கள் படிக்கிறாங்க இதுல பள்ளி இருக்குது டாமண்ட் இருக்குது என் பேர் ராசினி நான் ஜீவபுரத்துக்குள்ள இருக்கிறேன் நாங்க டக்குனு போய் ஒரு கடந்துறக்க வாழ்வாடுறதுக்கு எதுக்கு ஒரு கஷ்டத்துல போய் கடது ரொக்கணுமாடா அதுக்கு லைசன்ஸ் தர்றதுக்கு ஏழு உடம்பு போய் திரிஞ்சு அங்க போங்கம்மா இங்க போங்கமா அதை கொண்டு வாங்க இப்ப கண்டபடி டக்குன்னு ஊருக்குள்ள வார்த்தை இருக்கிறோம்டா உடனே அவரு கதையும் இல்லை கேள்வியும் இல்லை உடனே வார்த்தை வந்து வச்சிருக்காங்க இப்ப இதால எங்க பொருளாதாரம் பாதிக்கப்படுது மக்கள் எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க இதால போய் வேற இல்லாமல் கிடக்கு சின்ன பிள்ளைகள் பள்ளிக்கூடத்தால வந்தாண்டா நம்ம பாருக்கு முன்னால விட இல்லுமா பிள்ளைகள் இதால நடந்து வருவாங்களா வரையலாது புடிச்சு போட்டு தப்பி தர கைய புடிச்சு என்ன செய்யறது என்ன பிரச்சனை நடக்கும் நம்ம சொல்ல இந்த வார இதுல தேவையில்லை இந்த தினம் இந்த மதுபான சாலை உண்மையிலே நாங்கள் மது பிரியர்களுக்கும் மதுபான சாலைகளுக்கும் எதிரான போராட்டமாக இதை பார்க்க வேண்டாம் அரசியல் ரீதியாக இந்த பார் வந்து கொடுக்கப்பட்டது என்பது எல்லோரும் அறிந்த உண்மை மன்னார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மன்னார் மக்களுடைய வாக்குகளால வந்த எம்பி ஒருவருக்கும் இந்த பாருக்கும் சம்பந்தம் இருக்கிறது என்பது எல்லாருக்குமே தெரியும் எப்படி அவர் பெற்றார் என்பதும் எல்லாருக்குமே தெரியும் அது பிரச்சனை இல்லை நீங்க எலெக்ஷன் கேளுங்க உழையுங்க பார போடுங்க ஆனால் இந்த பார் வந்து இருக்கிற அமைவு

பண்ணாங்க அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஜிஏ ஒரு கடிதத்தில் அந்த கடிதம் என்ன இருக்குது ஜிஏ அனுப்பின கடிதம் இருக்குது போன்ல ஒரு காட்சிப்படுத்தலாம் அதை கொப்பியும் தரலாம் ஜிஏ சொல்லி இருந்தார் வெறும் இருபது பேரோடு நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டம் தொடர்பில் கவனம் செலுத்துகிறேன் என்று சொல்லி ஜிஏ குறிப்பிட்டிருந்தார் அப்படி என்று சொன்னால் நீங்களும் இதற்கு உடந்தையா இருக்கிறீங்களா என்ற ஒரு கேள்வி வலுக்கிறது ஆகவே இப்ப நாங்க இது இருபது பேர் இல்ல இப்ப இருக்கிறார்கள் நீங்க அன்னைக்கு இருபது பேர்னு சொன்னீங்க தானே இது இருபது பேர் அல்ல இங்க முடிவு வராத விடத்து இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கும் என்பதை மாவட்ட செயலாளருக்கு இந்த இடத்திலே நாங்கள் மரியாதையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம் ஜிஏ வர வேணும் அதே போல மதுவரி திணைக்கள் அதிகாரிகள் வர வேணும் அதே போல டி எஸ் வர தான் வரவிட்டித்தான் நாங்கள் இங்கிருந்து கலைந்து செல்வோம் தலைவர் தற்சமயம் ஒரு முக்கியமான கலந்துரையாடல்களை இருக்கிறதால என்ன பெருசெயலாளரை சொல்ல போய் கலந்துரையாடல் சொல்லி சொல்லியிருக்கிறேன் இந்த விடியம் தொடர் முதல் அந்த கடிதம் வந்தது மீளவும் திருப்ப இன்னொரு கடிதமும் எனக்கு அந்த உரிமையாளர்களாக மதுவிற்கு நினைக்கிறதுலேருந்து எடுத்துக்கொண்டு பெறப்பட்டிருக்கும் இவ்வாறான சூழ்நிலையில் தான் இந்த அமைச்சிருக்கு நீங்கள் இன்றைய தினம் இதில் சொல்லப்பட்ட விடியங்கள் இவ்வளவு பொதுமக்கள் இதில் ஏற்பாடு இருக்கிறீர்கள் உங்களுடைய படியங்களை நாங்கள் கருத்தில் எடுக்கின்றோம் இது தொடர்பில் நான் அரசாங்க அதிகாரிகள் கூடாக உரிய தரப்பினர்களுக்கு உங்களுடைய படியத்தை கொண்டு சென்று உரிய நடவடிக்கைகளை எடுக்கின்றோம் உங்களுக்கு சொல்லிக் கொள்றோம் அடுத்து என்ன சார் இந்த பாரை வந்து நீங்க வேற எங்கேயும் அதை கொண்டு போகணும் அதுல பிரச்சனை இந்த அமைவிடம் தெரியும் தானே சார் அங்கால வந்து சென்டர்

நீங்க இப்ப கவர்னருக்கு காய்ச்சோ அல்லது உங்களுக்கு சாரி சார் சொல்றேன் மன்னிச்சு கொள்ளுங்க உங்களோட வினயமா கேக்குறோம் உங்களுக்கு மேல் மட்டத்துல இந்த தகவலை தெரிவிங்க இந்த மக்கள் இங்க இருந்து கலைஞ்சு போக மாட்டாங்க ஒரு சரியான உத்தர இப்ப இப்ப தற்காலிகமா சரி இப்ப இதை நிப்பாட்டி போட்டு மிச்ச அலுவலை நீங்க இப்படியான எதிர்ப்பு இருக்குன்னு சொல்லி மீள் பரிசீலனை செய்து இந்த அமை இதுல இருந்து இதை நீங்க மாற்றி தொடரணும் இந்த மன்னார் மக்கள் பணிவான கோரிக்கை மதுபான சாலை சாலைக்குரிய அந்த அனுமதிகள் வந்து மதுபெரி மதுபெறி ஆணையாளர் நாய்தானால் வழங்கப்பட்டு வருகிறது வழங்கப்பட்டு வருவது வழக்கம் நீங்கள் அது கடந்த அது இது சம்மந்தமாக நீங்கள் கடந்த முறையும் இருக்கார் எங்களுக்கு அது சம்மந்தமாக கச்சரிக்கின்ற ஒரு அமைதியாக ஒரு ஆர்ப்பாட்டம் செய்தது தந்திங்களா அதிலே ஒரு ஒரு குறிப்பிட்ட அந்த அதில் அந்த கடிதம் எழுதப்படுறதில் ஒரு சின்ன தவறு ஒன்று இருந்தது அது மேலே வந்து ஒரு பத்து குறிப்பிட்ட அந்த இருபது ரெண்டாவது அது இருபது மீதி பண்ணி அந்த தவறுதலாம் கடிதத்தினே தவறு தவறு தான் எழுதப்பட்டு அதில் அதிலேயே என்னுடைய வருத்தத்தை தெரிவிக்கிறேன் மேலே இந்த இந்த மது வெரி திணைக்களம் இந்த இங்கே உள்ள மதுபான சாலை அமைக்கிறது தொடர்பாக உண்மையில் அது பொதுமக்கள் கூடுதலாக எதிர்ப்பு தெரிவித்த வழிகால நாங்களும் அது சம்பந்தமாக உரிய திணைக்களங்களுக்கு அது சம்பந்தமாக மதுவெறி ஆணையாளர் நாயகத்தோடு இப்படி எல்லா மட்டங்கள்டையும் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறதா அதில் வழங்க வேண்டாம் என்ற ஒரு சிறப்பாட்டம் நாங்கள் புரிஞ்சினாங்க தொடர்ச்சியாக மதவேரி திணைக்களத்தில் இருந்து எங்களுக்கு ஏடா மதவெரி திணைக்களம் ஒரு லைசன்ஸை கொடுத்தால் பிரதய செயலாளர் அது கட்டாயம் வந்து அதுக்குரிய டெக்ஸை டேக்ஸ் அதுக்குரிய டெக்ஸை வந்து கட்டாயம் கொடுக்க வேணும் அது கொடுக்காவிட்டால் அது சட்டத்தை அந்த மத வெரித்திணைக்களத்தின் அந்த இதை நாங்கள் மீறின்ற அடிப்படையில் ஒரு அந்த ஒரு பிணை இல்லாத ஒரு அது அது சம்பந்தமாக உண்மையிலே பொதுவாக ஒரு பிரதய செயலாளருக்கு சார்பாக ஒரு அரசு சட்டத்திறனை ஸ்டேட் கவுன்சிலா இதில் அட்டோர்னி ஜென்ரல் டிபார்ட்மெண்ட்டாக வரி வேணும் அதுவும் சுப்ரீம் கோர்ட்டில் போகப்பட முடியாது பிரதேச செயலாளருக்கு அது சம் சம்பந்தமாக முன்னிலையாக சட்டத்தரணிகள் கூட வர மாட்டார்கள் அப்போ அப்படியே ஒரு இதான நாங்கள் மதவர் திணக்கலத்துக்கு பலமுறை சொன்னாங்கள பொதுமக்கள் எதிர்ப்பு இருக்கு இதை நிப்பாட்டங்கோ நிப்பாட்டமோட்டு நானே நேரடிக்காக பெற தடவை தொடர்பு திறகு அதை தான் அவர்கள் ஒரு ஒரு காரணத்தை சொல்லி சொல்லி அதை தொடர்ச்சியாக வழங்குகிற ஒரு நிலையில தான் இருந்தவை அந்த இதை இருக்கிறோம் ஆனால் அரசாங்கம் அதுக்குரிய நடவடிக்கை இப்போ இப்போ அண்மையில் இந்த தே தேர்தல் அறிவிக்கப்பட்டது அமைக்கப்பட்ட அந்த மதுபான சாலைகள் சம்பந்தமும் இந்த தீர்மானங்களை அதுக்குரிய அனுமதி இந்த செய்வதில் இருக்குன்னு அது அது சம்பந்த நடவடிக்கை அவை இப்போ தற்போது அது உடனடியாக ஒரு ஜனாதிபதி அறிவித்தாலும் அது சரியான முறையில் ஆய்வு செய்து செய்து தான் அதை நிப்பாட்டக்குரிய நடவடிக்கை எடுபாடு வேணும் அது ஒரு சிறு தாமதங்கள் ஏற்படும் அந்த கிட்டத்தட்ட மதுபான பிறகு திட்டம் நடவைத்து அந்த ஆய்வு செய்து அது அந்த அது சம்பந்தமான அறிக்கை சமர்ப்பிச்சு செய்ய ஒரு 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 மாதம் மண்ட வகையிலும் ஒரு தாமதங்கள் ஏற்படும் சந்தர்ப்பத்தில் இது எப்படியும் அந்த இப்போ புதுசாக ஜனாதிபதி காலத்தில் அந்த ஜனாதிபதி அறிவிக்கப்பட்டது இன்னும் வழங்கப்பட்ட அந்த அடிப்படையில் இந்த இது இது குறிய அனுமதி நிச்சயமாக ரத்து நாங்கள் இந்த இன்றைக்கு பொதுமக்கள எதிர்ப்பு சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே நான் கௌரவ ஆளுநர்கள் எதிர்ப்பை ஏற்கனவே தெரியப்படுத்தினது இந்த இது சம்பந்தமாக நாங்கள் இன்றைக்கே ஜனாதிபதிய கவனத்துக்கு முன்னடியாக இந்த பிடி அதை கொண்டு வந்து இந்த இந்த இது சம் அதே போல் மது இந்த ஜனாதிபதிய அந்த ஐந்து பேர் மட்டும் அவைய இதை கூட்டாத கூடிய ஒரு அறிவுறுத்தினு வணங்க சொல்லி நாங்கள் மது பேர் திணைக்கலம் மூடாதான் சொல்லுவோம் வேண்டாம் நாங்கள் இவங்களுக்கு நேரடியாக சொல்லுவோம் எங்களுக்கு சில படம் கேட்க போகிறதும் இல்லை என்னவே நாங்கள் அந்த ஆனால் நாங்கள் அவைக்கு நேரடியாக அந்த மதுவெறி உரிமையாளரும் கூப்பிட்டு எதிர்ப்பு இருக்கிறதால ஒரு தீர்வு பெற மாட்டோம் நிப்பாட்டை சொல்லி திறக்க முடியாண்ட செய்தியை நாங்கள் அவருக்கு கூப்பிட்டு தெரியப்படுத்துகிறோம் பொதுமக்கள் வந்து எதிர்ப்பு இருக்கிற வழியால் இன்னும் பிரச்சனையாக இருக்கிற இது ஒரு தீர்வு பெற மாட்டோம் அதை தெரிய

தீர்மானம் கொண்டு எடுத்த அப்படியே நாங்கள் அவருடைய அந்த கவனத்தையும் கொண்டு சென்று உங்கள்ட்ட அந்த இது இதை எதிர்ப்பை நிச்சயமாக நாங்கள் எடுத்து செல்வோம் அதனூடாக நாங்கள் உங்களுக்கு ஒரு நிச்சயமான இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன் Your future, our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரசியமான செய்திகளை அறிந்து கொள்ள லங்கா ஆஃப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி